சென்னை வேளச்சேரியில் திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலந்து கொள்ளவிருந்த விழாவில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து கொண்டிருந்த போலீஸ் காவலரை மது போதையில் இருந்த திமுகவினர் ஆபாசமாக பேசி மிரட்டல் விடுத்து தாக்கியதன் சம்பவம் மிகுந்த மக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு பந்தோபஸ்துக்கு வந்த காவலரை போதை திமுகவினர் பகிரங்கமாக மிரட்டியதன் காட்சிகள்தான் இது.
நான் நிக்கிற எடு. நீ சும்மா வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க. என்ன இது? கைவிடு கைவிடு.
சென்னை வேளச்சேரியில் திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பங்கேற்க இருந்த நிகழ்ச்சியில் பந்தோபஸ்து பணியில் ஈடுபட்டவர்தான் காவலர் காமராஜ். அமைச்சரின் நிகழ்ச்சி என்றாலே திமுகவினர் செய்யும் அலப்பறைகளை சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அமைச்சரை வரவேற்கிறேன் என்ற பேரில் ஒரு பக்கம் சாலையின் கால்வாசி பகுதியை மறித்துக் கொண்டு காது கிழிய பேண்ட் வாத்திய கோஷ்டிகள் வாத்தியங்களை முழங்கிக் கொண்டிருக்க, மறுபக்கம் சாலையை மறித்தவாறு வாகனங்களை நிறுத்தியும் கூட்டம் கூட்டமாக கூடி நின்று கொண்டும் திமுகவினர் அலப்பறையை கூட்டியதாக தெரிகிறது. திமுகவினரின் இந்த அட்ராசிட்டிகள் பொதுமக்கள் மற்றும் வாகன போக்குவரத்திற்கு பெரும் இடைஞ்சலாக இருக்க, அதை முறைப்படுத்தும் பணியில் காவலர் காமராஜ் ஈடுபட்டதாக தெரிகிறது. அப்போது அங்கு தலைக்கேறிய மதுபோதையில் சாலையை அளந்து கொண்டு ரகளையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த திமுகவினரை மக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு இல்லாமல் ஒதுங்கி இருக்குமாறு காவலர் அறிவுறுத்தியதாக தெரிகிறது.
நான் நிக்கிற எடு. நீ சும்மா வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க.
என்ன இது? என்ன இது?
இதனால் ஆத்திரமடைந்த அந்த போதை திமுகவினர் காவலர் காமராஜை ஒருமையிலும் அநாகரீகமான வார்த்தைகளாலும் திட்டியதோடு தாக்கியதாகவும் தெரிகிறது. முழு காவல் சீருடையில் பணியில் இருக்கும் காவலரையே பொதுமக்கள் கண்முன்னே போதை திமுகவினர் மிரட்டியும் தாக்கியும் அராஜகத்தில் ஈடுபட்டதன் செயல் அங்கிருந்த சாமானியர்களுக்கு அச்சத்தையும் பதைபதைப்பையும் வரவழைத்தது. தவறு செய்பவர்களை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கும் அதிகாரம் படைத்த காவலரை நீ யாருடா என்ன கேட்க, ஒழுங்கா போயிடு என திமுக தொண்டர் எகிரிய காட்சி திமுக ஆட்சியில் காவல்துறை எந்த அளவிற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறது என்பதன் சாட்சியாக இருந்தது.
நான் நிக்கிறேன், எடு. எவனா இது சார், நீ சும்மா வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க.
குற்றங்கள் நடக்கும் போதெல்லாம் காவல்துறையிடமே பாதுகாப்பு புகலிடம் தேடிய மக்களுக்கு காவலர் மீது கொஞ்சமும் பயமின்றி திமுகவின் அடிமட்ட கோஷ்டிகள் அதிகார மமதையில் மிரட்டிய தொனி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கும் வரை யாருக்கும் பாதுகாப்பே இல்லை என்பதை சொல்லாமல் உணர்த்தியது. விளம்பர திமுக முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறைக்கே இந்த கதி என்றால் சாமானியர்களின் நிலையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இவ்வளவு நடந்தும் சம்பந்தப்பட்ட போதை திமுகவினர் மீது பெயருக்கு கூட நடவடிக்கை எடுக்காமல் அனுப்பி வைக்கப்பட்டது எப்பேற்பட்ட குற்றத்தை செய்தாலும் திமுக என்ற ஒற்றை அங்கீகாரம் இருந்தால் போதும், குறைந்தபட்சம் விசாரணை கூட இருக்காது என்பதன் உள் அர்த்தத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது.